என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? ராஜாங்கம் டாஸ்க்லாம் ஆறாவது சீசன்ல எந்த அளவு மாசா இருந்துச்சு. தளபதியா இருந்த அசீமை பொறுத்தளவுல எல்லாரையும் பொளந்து கட்டியிருப்பாரு. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல ராஜாங்கம் டாஸ்கா சாம்ராஜ்யம் டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து மொக்க பண்ணி வச்சிருக்கீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுலயும் ராஜாவா வினோத்தையும் திவாகரையும் போட்டது அல்டிமேட் அப்படின்னு சொல்லலாம். செம ஃபன்னா போகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்து தான் Bigg Boss டீமை பொறுத்தளவுல இப்படி பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் போட்டியாளர்களை பொறுத்தளவுல அவங்களுக்குள்ள இருக்கிற ஈகோவால இந்த டாஸ்கையே கெடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா வினோத்தை பொறுத்தளவுல யார் என்ன பேசினாலும் நான் வம்புக்கு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறதை பார்க்கும்போது பல இடங்கள்ல இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி விக்ரம பொறுத்தளவுல நான் ஒரு காமெடியன் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல பதிவு பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அவர் இந்த வாரம் நடந்துக்கிறத பார்க்கும்போது நீ விக்ரம் இல்லப்பா வக்ரம் தான் அப்படிங்கிற அளவுக்கு அவரோட வக்கரங்கள் வெளியே வருது அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா இந்த வார கேப்டனா இருக்கிற சபரி வந்து கிச்சன் டீம்கிட்ட பேசிட்டு இருக்காரு. என்ன உங்க ஒர்க் எல்லாம் ஒழுங்கா போகுதா, உங்களுக்கு சமையல் செய்யறதுல எந்த பிரச்சனையுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பி இருக்காரு. அந்த இடத்துல பக்கத்துல இருக்கிற திவாகரை பொறுத்தளவுல சபரி இதெல்லாம் நீ கேட்க கூடாது சபரி, நீ தான் கேப்டன், நீ சொல்றது தானே அவங்க எல்லாருமே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சபரி கிட்ட பேசிட்டு இருக்காரு. திவாகர் எப்ப பேசினாலும் வினோத்துக்கு கோவம் வருமே, தேவையில்லாம வினோத்தை பொறுத்தளவுல இந்த இடத்துல சபரி கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சபரி கேப்டனா நீ என்ன சொன்னாலும் ஓகே, மத்தவங்க சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக எங்க கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சபரி கிட்ட பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமாவும் திவாகரை பொறுத்தளவுல சபரி கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாரு. அதாவது ரம்யா எதுக்காக கிச்சன் டீம்ல ஹெல்ப்பரா வேலை பாக்குறாங்க, அவங்கள பொறுத்தளவுல தொடர்ந்து கிச்சன் டீம்லயே இருந்த மாதிரி இருக்குது, அவங்கள வேற டீமுக்கு மாத்தலாம்ல அப்படிங்கிற மாதிரி சபரி கிட்ட சொல்றாரு. சபரியுமே சரிதானே நான் பேசி முடிவெடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த கனியை பொறுத்தளவுல ரம்யா வந்த உடனே நீ கிச்சன்ல வேலை பாக்குறது யாருக்குமே விருப்பம் இல்ல, பல பேர் வந்து என்கிட்டயே கம்ப்ளைண்டா சொல்லிட்டாங்க, அதனால நீ வேலை செய்ய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா கிட்ட சொல்றாங்க. யார் சொன்னாங்க யார் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி கனி கிட்ட ரம்யா தொடர்ந்து கேள்வி எழுப்புறாங்க. ஆனா அதற்கான பதில கனி சொல்லவே இல்லை. எதுக்காகனா கனி கிட்ட யாருமே டைரக்டா சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ரம்யா பொறுத்தளவுல என்ன கிச்சன் டீம்ல இருந்து தூக்கிட்டாங்க அப்படிங்கிற கடுப்புல சுத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அரோரா, சுபிக்ஷா, வியானா இவங்க கிட்ட உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா அதே கிச்சன் டீம்ல தொடர்ந்து கெமி வேலை பார்த்துட்டு இருக்காங்க, கெமிக்கு எதிராக யாருமே கேட்க மாட்டேங்காங்க, நான் வேலை செஞ்சா மட்டும்தான் இவங்களுக்கு குத்துதா கொடையுதா அப்படிங்கிற மாதிரி ரம்யா எல்லாருக்கிட்டையும் உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பிக் பாஸோட ஒரு அறிவிப்பு வருது, எப்பா நாங்க டாஸ்க்குக்காக வீட்டை ரெடி பண்ண வேண்டியிருக்குது, எல்லாருமே சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல போய் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எல்லாருமே உள்ள போய் உட்காந்து செம ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா செம ஃபன்னா இருந்துச்சு. எல்லாருமே பாட்டு பாடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க. அதுலயும் குறிப்பா இந்த கமர்தீனா இருக்கட்டும் பார்வா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரோட காம்போல டான்ஸ் எல்லாம் செம ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஃபன்னு கடையில ரம்யா அவங்க பிரச்சனையை எழுப்புறாங்க. அதாவது நான் கிச்சன் டீம்ல வேலை பார்க்கறது யாருக்கு குத்துது குடையுது, எல்லாருமே கம்ப்ளைண்ட் சொன்னதா கனி என்கிட்ட சொல்றாங்களே, என்னதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துலயும் சபரி கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு சபரி ஒண்ணுதான் சொல்றாரு, அவங்க சொன்னதுல எந்த தப்புமே கிடையாது, ஒரே ஆளு தொடர்ந்து ஒரே டீம்ல இருக்க வேண்டாமே அப்படிங்கிற கருத்து தான் எழுந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சபரி சொல்றாரு. இருந்தாலும் ரம்யா பொறுத்தளவுல யார் சொன்னது அப்படிங்கறது எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் ரேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சபரியை பொறுத்தளவுல எப்பா திவாகர் தான் என்கிட்ட சொன்னாரு, ஒரே ஆளை கிச்சன் டீம்ல போடுறது நல்லா இல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல திவாகர் சொன்னதை ரம்யா கிட்ட சபரி சொல்றாரு. உடனே ரம்யா வந்து அடுத்தவங்க சொல்றாங்க அப்படிங்கறதுக்காகலாம் நான் டீமை விட்டுலாம் போக முடியாது, அப்படி என்ன கிச்சன் டீம்ல இருந்து மாத்தி எந்த டீம்ல போட்டாலும் நான் வேலை பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ரம்யாவை பொறுத்தளவுல திவாகர் கிட்டையும் சண்டைக்கு போறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட நேரடியா பேசிருக்க வேண்டியதானே, எதுக்காக பின்னாடி போய் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி ரம்யா கேள்வி எழுப்புறாங்க. இந்த இடத்துல பக்கத்துல இருக்கிற சபரி வந்து திவாகர் என்கிட்ட கம்ப்ளைண்ட் சொன்னல, நீயே பதில் சொல்லு, நீயே பதில் சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஏத்தி விட்டுருக்காரு. சபரி நீ தான் சபரி கேப்டன், கேப்டன் வேலையை பார்க்காம கொளுத்தி போட்டுக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானேங்க, திவாகரை பொறுத்தளவுல அவரோட கருத்துக்களை முன்வைக்கிறாரு, அதற்கு ஒண்ணு தீர்வு காணணும், இல்லைன்னா நான் தான் கேப்டன், நான் சொல்ற ஆள் தான் இந்த டீம்ல இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி டைரக்டா பேசணும். அது எதையுமே பண்ணாம எப்பா நீங்க ரெண்டு பேருமே அடிச்சுக்கிட்டு மல்லு கட்டுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சண்டை போட விடுறதெல்லாம் பார்க்கும்போது சபரி கேப்டனுக்கு தகுதியற்ற நபர் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த சலசலப்பை பொறுத்த அளவுல ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்குது. உடனே சபரியை பொறுத்தளவுல சரிப்பா கிச்சன் டீமையே மாத்திருவோம், யாருக்கெல்லாம் கிச்சன் டீம்ல வர்றதுக்கு விருப்பம் இருக்குது, இதுவரையா கிச்சன் டீமுக்கு வராதவங்க கையை தூக்குங்க அப்படிங்கிற மாதிரி சபரி சொல்றாரு. அந்த இடத்துல பாரு, சுபிக்ஷா, எஃப்ஜே இந்த மூணு பேருமே கையை தூக்குறாங்க. சபரியை பொறுத்தளவுல பாரு உங்களுக்கு ஓகே தானே அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் கேட்கிறாரு. உடனே எஃப்ஜே பொங்குறாரு, என்ன பாரு நீ ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னீங்க, உனக்கு அடிபட்டிருக்கு, வேலை செய்ய முடியாது, பாத்ரூம் கிளீனிங் டீமுக்குலாம் வரமாட்டேன்னு சொன்னியே, மறுபடியும் இப்போ எதுக்காக கிச்சன் டீமுக்கு வரேன்னு சொல்ற அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்றாங்க. எஃப்ஜே பிரச்சனை பண்ணா எஃப்ஜேயோட அம்மா கனி சும்மா இருப்பாங்களா? இந்த ராஜா மாதாவை பொறுத்தளவுல ஆமா எஃப்ஜே கேட்கறது சரிதானே, பாத்ரூம் கிளீன் பண்ணும்போது லோஷனால கண்ணுக்கு பாத்தி போறோம்னு சொல்றாங்களே, கிச்சன்ல நெருப்பு இருக்குது, கொதிக்கிற குழம்பு கிண்டிட்டு இருக்கும்போது கண்ணுல பட்டுரும் அப்படிங்கிற மாதிரி கனி பேசுது. கனி என்ன கனி மறுபடியும் உன்னோட விஷத்தன்மையை கூட்டிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதுக்கு பார்வை பொறுத்தளவுல என்ன ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க, அதே நேரத்துல வீட்டு வேலைகளை செய்யலாம், கடுமையான டாஸ்க்குகள் மட்டும் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி தான் மருத்துவர்கள் எனக்கு அட்வைஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே இந்த இடத்துல விக்ரம் வந்துடுறாரு. என்ன பாரு ரெஸ்ட் தான் எடுக்க சொன்னாங்க, மறுபடியும் எதுக்காக நீங்க கிச்சன் டீமுக்கு போகணும்னு சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அவர் கத்துறாரு. உடனே பார்வை பொறுத்தளவுல எப்பா வந்துட்டான்பா, வேற எந்த பிரச்சனைக்கும் வரமாட்டான், எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை மட்டும்தான். உடனே பார்வை பொறுத்தளவுல வந்துட்டான்பா, யாரு பிரச்சனைக்கும் போக மாட்டான், என் பேரை சொல்லிட்டாலே போதும் நானும் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பொங்கிட்டு வந்துருவான் அப்படிங்கிற மாதிரி பாரு சொல்றாங்க. அந்த இடத்துல விக்ரமுமே பல இடங்கள்ல மார்க் பண்ற மாதிரி தான் அவரோட பாடி லாங்குவேஜ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அவரோட பாடி லாங்குவேஜை பொறுத்த அளவுல பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. வேணும்னே பண்ற மாதிரி தாங்க இருக்குது. இதுக்கு பேர்லாம் காமெடி இல்ல அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, நேத்து கூட அவர் காமெடி அப்படிங்கிற பேர்ல பார்வை பல இடங்கள்ல கேலி கிண்டல் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நேத்து ராத்திரி அவர் பேசினது எல்லாத்தையுமே நம்ம ஒரு வீடியோல பார்த்திருந்தோம். பார்வுக்கு அடிபட்டு அவளோட கண்ணு வீங்கி அழுதுகிட்டு இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு, சிரிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வக்கரத்தோட தான் இந்த விக்ரம் பேசிக்கிட்டு இருந்தாரு. இந்த இடத்துலயும் அதே வக்கரத்தோட பேசுறத பார்த்த உடனே பார்வை பொறுத்தளவுல விக்கல்ஸ் விக்ரம் அப்படிங்கிற பேரை வக்ரம் விக்ரம் அப்படிங்கிற மாதிரி மாத்தி வச்சுக்கடா, வக்ரம் பிடிச்சு சுத்திக்கிட்டு இருக்க, என் மேலதான் உனக்கு வக்ரம், உன் வக்ரத்தெல்லாம் இங்க வந்து கொட்டிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல விக்ரம் வந்து நான் இங்க கொட்டுவேன் அங்க கொட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. பாரு சும்மா இருப்பாங்களா? அவங்களுமே நீ அங்க கொட்டு இங்க கொட்டு அங்க நக்கு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிடுறாங்க. உடனே இதை பிடிச்சுக்கிறாரு, நக்குன்னு சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எப்பா நீ இவ்வளவு நேரம் என்னெல்லாம் பாடி லாங்குவேஜ் பண்ண, துப்புற மாதிரி காட்டின, இதெல்லாம் தப்பு கிடையாது, அவங்க சொன்னா மட்டும் தப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் விக்ரம் இவ்வளவு நேரம் டார்கெட் பண்ணதை பார்த்துக்கிட்டு இருந்த கமருதீனை பொறுத்தளவுல, என்ன விக்ரம் இவ்வளவு நேரம் ரம்யாவும் பிரச்சனை பண்ணியிருந்தாங்க, அதுக்கடையில் நீ வாயே திறக்கல, பாரு நான் மட்டும் பொங்கிக்கிட்டு வந்துறியே ஏன்டா அப்படிங்கிற மாதிரி விக்ரம் கிட்ட சண்டைக்கு போறாரு. அந்த இடத்துல விக்ரம பொறுத்தளவுல மார்க் பண்ற மாதிரியும் கேலி கிண்டல் பண்ற மாதிரியும் பல பாடி லாங்குவேஜை காட்டுறாரு. இதெல்லாம் பார்த்த கமருதீன் செம காண்டாயிடுறாரு. என்னப்பா என்னை ரொம்பவே பண்பா வளர்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பண்பானவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன், உன்னோட வளர்ப்பு இதுதானா, உன்னை இப்படிதான் வளர்த்தாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டுறாரு. உடனே வளர்ப்பை பத்தி பேசலாமா அப்படிங்கிற மாதிரி ராஜா மாதா கனியா இருக்கட்டும் விக்ரமா இருக்கட்டும் பொங்கு பொங்குன்னு பொங்குறாங்க. சரிங்க, கமருதீன் சொன்னது தப்பாவே இருந்துட்டு போகட்டும், என்னோட வளர்ப்பு இப்படி, அதனாலதான் நான் ரொம்பவே நல்லவனா வளர்ந்துருக்கேன், என்ன ரொம்பவே பண்பானவனா என் வீட்டுல என்ன வளர்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் மாறு தட்டிக்கிட்டது இந்த இடத்துல விக்ரம் தானே. அவர் தானே எல்லாரையும் உட்கார வச்சு நான் ரொம்பவே நல்லவன், பண்பானவன், பெண்கள் கிட்ட கேவலமா நடந்துக்க மாட்டேன், எல்லாருக்கிட்டையும் அன்பா தான் இருப்பேன், எனக்கு கோவப்பட வராது அப்படிங்கிற மாதிரிலாம் தற்புகழ்ச்சி பண்ணாரு. அவ்வளவு தற்புகழ்ச்சி பண்ண ஒரு நபர் ஒரு பெண்ணுக்கு அடிபட்டு அவங்க வருத்தத்துல இருக்கும்போது வழியில இருக்கும்போது இவ்வளவு கேவலமா மார்க் பண்ணக்கூடாது அப்படிங்கறதானே இந்த இடத்துல கமருதீன் பதிவு பண்றாரு. இதுல எனக்குலாம் எந்த வித தவறுமே இருக்கிற மாதிரி தெரியல. அதாவது கமருதீன் விக்ரம் இவங்களோட ஆர்குமெண்ட்டை பொறுத்தவரை ரொம்ப நேரம் போச்சு அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ நேரம் சண்டை போட்டுட்டு இருக்காரு விக்ரம். ஓரமா உட்காந்து இந்த வார கேப்டனான சபரி வேடிக்கை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல கமருதீன் காண்டாயி எழுந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கிடையில சபரி வர்றாரு. எப்பா சண்டை போடாதீங்க அப்படிங்கிற வர்றாரு. இதை பார்த்த பிரஜின் சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரை பொறுத்தளவுல சபரியை வெளுத்து வாங்குறாங்க. என்ன சபரி குரூப்பிசம் பண்றியா, இவ்வளவு நேரம் விக்ரம் கத்திக்கிட்டு இருக்கும்போது நீ வரவே இல்லை, பிரச்சனையை ஸ்டாப் பண்ணவே இல்லை, இப்போ கமருதீன் பேசும்போது மட்டும் இடையில வரியே, என்ன கமருதீனை கார்னர் பண்றியா அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே சபரியை பிடிச்சுக்கிறாங்க. சபரிக்கு வார்த்தைகள் எதுவுமே இல்லைங்க. ஆமாங்க, சபரியை பொறுத்தளவுல ஒரு சண்டை பிரச்சனை நடக்கும்போது ஸ்டார்டிங்ல உள்ள என்ட்ரி கொடுக்க மாட்டாரு. பெரிய பிரச்சனையா மாறும்போது மட்டும்தான் இடையில வருவாரு. அதுக்கு அவர் சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற பிரச்சனை அவங்களே பேசி தீர்த்துப்பாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல பிரச்சனை அதை தான் சொல்றாரு. சரி, அவங்க ரெண்டு பேருக்கு இடையில உள்ள பிரச்சனையை அவங்களே பேசி தீர்த்துப்பாங்கன்னு தானே சொல்ற, மறுபடியும் எதுக்காக நீ இப்ப இடையில வந்த? இவ்வளவு நேரம் விக்ரம் வந்து இவ்வளவு கத்து கத்திக்கிட்டு இருந்தான், அப்பெல்லாம் வராத நீ இப்போ கமருதீன் பேசும்போது மட்டும் நிப்பாட்டு அப்படிங்கிற மாதிரி வர்றதை பார்க்கும்போது நீ ஃபேவரட்டிசம் தான் பண்ற, குரூப்பிசம் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சபரியை போட்டு பொளக்குறாங்க. ஒரு கட்டத்துல சபரி வந்து மாட்டிக்கிட்டோம்டா, இனிமேலும் நம்மளோட பருப்பு வேகாது அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு திரும்ப போய் சரிப்பா எல்லாரும் நிப்பாட்டுங்கப்பா, என் மேலதான்ப்பா தப்பு, சண்டை ஸ்டார்ட் ஆகும் போதே நான் இடையில நிப்பாட்டு இருக்கணும், கடைசியா வரும்போது நான் யாருக்கோ ஃபேவர் பண்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் யாருக்குமே ஃபேவரா நடந்துக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம கிச்சன் டீமையும் மாத்திடுறாரு. அதுக்கப்புறமா இந்த வார வீக்லி டாஸ்கான சாம்ராஜ்யம் டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல கானா சாம்ராஜ்யத்தோட ராஜாவா வினோத்தும் தர்பி சாம்ராஜ்யத்தோட ராஜாவா திவாகரும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு கேரக்டருக்கும் அவங்க கொடுத்துருக்கிற விளக்கம் எல்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது தர்பி சாம்ராஜ்யத்தை பொறுத்தளவுல மூணு இளவரசிகள், அரோராவா இருக்கட்டும், வியானாவா இருக்கட்டும், பாருவா இருக்கட்டும், இவங்க மூணு பேருமே திவாகரோட அத்தை பொண்ணு அப்படிங்கிற மாதிரியும், கனியை பொறுத்தளவுல ராஜமாதா அப்படிங்கிற பேரை சொல்லும் போது பாருகிட்ட அவ்வளவு சண்டை போட்டாங்க. ஆனா இந்த டாஸ்க்ல ராஜமாதாவே கனிதான் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss எழுதி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி திவாகருக்கு சேவகம் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சபரிநாதன், சமையல் வேலை எடுபடி வேலைக்கு எஃப் ஜே சுபிக்ஷா இப்படிங்கிற மாதிரி தர்பி சாம்ராஜ்யத்தோட ஆட்கள் இருக்கிறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா கானா சாம்ராஜ்யத்தோட தளபதியா பிரஜன் இருக்கிறாரு, மந்திரியா கமர்தீன் இருக்கிறாரு. கமர்தீன் வந்து காதலே பண்ண மாட்டாராம், காதல் மேல வெறுப்புல இருக்கிறாராம். அதாவது எதிரி நாட்டு இளவரசியா இருக்கிற பார்வை கமர்தீன் காதல் பண்ணதாகவும், இருந்தாலும் பார்வை பொறுத்தவரை பார்வோட காதல் வந்து திவாகர் மேலதான் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட கமர்தீன் வந்து காதலே கூடாது அப்படிங்கிற மாதிரி காதல் மேல வெறுப்பா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு கேரக்டர் கொடுத்திருக்காங்க. இன்னொரு சைடு திவ்யாவை பொறுத்தளவுல திவ்யா வந்து அங்கேயும் எங்கேயும் கொளுத்தி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சண்டை போடுறது மட்டும்தான் திவ்யாவோட வேலை. அது மட்டும் இல்லாம இவங்களா ஒரு வாண்டடா பிரச்சனையை கிரியேட் பண்ணி அதனால அவங்க பேர் தான் கெட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்திருக்காங்க. விக்ரம் விக்ரம பொறுத்தளவுல அவர் என்ன பண்ணுவாரோ அதே தான் அவர் கொடுத்திருக்காங்க. அதாவது வஞ்ச புகழ்ச்சி அணி, அவர் தான் கானா சாம்ராஜ்யத்தோட புலவர் தான் விக்ரம். வேற லெவல்ல எல்லாருக்குமே செம கேரக்டர் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கேரக்டர் வச்சு செமையா பண்ணுவானுங்க அப்படின்னு Bigg Boss டீம் எதிர்பார்த்தாங்க. ஆனா போட்டியாளர்களை பொறுத்தவரை கிரீடத்தை களவாண்டு வைக்கிறது, அங்கிட்டு இங்கிட்டும் வன்மத்தை கொட்டுறது, இதை மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் தர்பீஸோட இன்னைக்கான பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல காமெடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே தர்பீஸோட ஆக்டிங் எல்லாம் பார்க்கும்போது செம சிரிச்சு வயிறு வலிக்கிற அளவுக்கு சிரிச்சேன் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாதிரி கருத்துமே இல்ல. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா வினோத்தை பொறுத்தவரை ஃபன்னா கொண்டு போவார் அப்படின்னு எதிர்பார்க்கும் போது அவருக்கு இருக்கிற திறமையை முழுசா மத்தவங்களை இழிவுபடுத்துறதுக்காகவே பயன்படுத்துற மாதிரி தான் தெரியுது. எல்லாமே ஓரளவு தான். லைட்டா கிண்டல் பண்ணும்போது பாக்குறதுக்கு அழகா இருக்கும். அதே நேரத்துல வன்மத்தோட நிறைஞ்ச வரிகளா இருக்கும்போது என்ன வினோத் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் வினோத்தோட பல செயல்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் Bigg Boss பொறுத்தவரை என்னப்பா இவ்வளவு நல்ல டாஸ்க் கொடுத்துருக்கோம், எல்லாருக்கும் காஸ்டியூம் கொடுத்துருக்கோம், செம ஃபன்னா கொண்டு போங்க அப்படின்னு சொன்னா நீங்க திருடிக்கிட்டு இப்படி சண்டை போட்டுட்டு அலையறீங்களே, எப்பா உங்ககிட்ட எல்லாம் எதையுமே எதிர்பார்க்க முடியாது, நான் சொல்றது மட்டும் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி இன்னொரு டாஸ்க் கொடுக்குறாரு. வேற ஒன்றும் கிடையாதுங்க, ஒரு பவுல்ல நிறையவே சீட்டுகள் இருக்குது. அந்த சீட்ல கானா சாம்ராஜ்யத்திலிருந்து எடுக்கிறவங்க அந்த சீட்ல இருக்கிற பேரை இசையால மட்டுமே நடிச்சு காட்டி இன்னொரு ஆள் சொல்லணும் அப்படிங்கிறது தான். அதே நேரத்துல சபரி சாம்ராஜ்யத்தை பொறுத்தவரை நடிப்பு திறனை வச்சு அந்த சீட்ல என்ன இருக்குது அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. இந்த டாஸ்கை பொறுத்தவரை தர்பி சாம்ராஜ்யம் வின் பண்ணிடுறாங்க. டாஸ்க் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடியே அந்த பவுல்ல இருக்கிற சீட்டை கானா சாம்ராஜ்யத்தின் அரசராக இருக்கிற வினோத் வந்து எடுக்கிறாரு. உடனே சபரியை பொறுத்தவரை இன்னும் டாஸ்க் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற அறிவிப்பு Bigg Boss கொடுக்கவே இல்லை, நீங்க எடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இருந்தாலும் அந்த இடத்துல வினோத் வந்து சபரி கிட்ட சண்டை போடுற மாதிரி கத்திட்டு இருக்காரு. இருந்தாலும் வினோத்தை பொறுத்தவரை நீ யாரு சொல்றதுக்கு நான் எதுக்கு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சபரி கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காரு. இப்படி சண்டை போயிட்டு இருக்கும்போது Bigg Boss பொறுத்தவரை எப்பா இந்த டாஸ்கை பொறுத்தளவுல திவாகர் டீம் தான் வின் பண்ணிருக்காங்க. அதாவது தர்பீஸ் சாம்ராஜ்யம் வின் பண்ணிட்டாங்க. இந்த டாஸ்க் தற்காலிகமா நிப்பாட்டப்படுது, காலையில தான் தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பெல்லாம் வந்துருது. தர்பீஸ் சாம்ராஜ்யத்துல இருக்கிற எல்லாருமே கானா சாம்ராஜ்யத்தை கேலி கிண்டல் பண்ற மாதிரி ஒரு ஆக்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமாவும் கானா, வினோத், சபரி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற சண்டைகளை தான் காட்டுறாங்க. அதாவது இதெல்லாம் சண்டையே இல்லைங்க. வினோத்தை பொறுத்தளவுல எதுக்கு எடுத்தாலும் வாண்டடா பிரச்சனை பண்றாரு. அவரை பொறுத்தளவுல அவரை யாருமே குறை சொல்லக்கூடாது. அதே நேரத்துல அவர் எல்லாரையுமே கேலி கிண்டல் பண்ணுவாரு. அது எல்லாமே காமெடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருவாரு. என்ன வினோத் அண்ணே, உங்களை பொறுத்தளவுல நீங்க மத்தவங்க எல்லாரையுமே கலாய்க்கிறீங்க, ஆனா உங்களை பத்தி யாருமே எந்த கருத்தையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி தான் வினோத்தோட சண்டைகள் பல இடங்கள்ல ஒண்ணுமே இல்லாம வெத்தாதான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்கை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம்ல பார்க்கும்போது செம ஃபன்னா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திவாகரை பொறுத்தளவுல அல்டிமேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னதான் திவாகரை பொறுத்தளவுல ஃபன்னா கொண்டு போனாலும் வினோத்தை பொறுத்தளவுல வினோத் வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரோட அரசவை புலவரான வக்ரம் விக்ரம் வந்து வக்ரத்தோட உச்சத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அவர் முழுக்க முழுக்க பார்வை தான் அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. எப்பா பாரு தப்பு பண்ணும் போதெல்லாம் வாயை மூடிக்கிட்டு செம ஃபன்னா ஜாலியா என்டர்டெயின் பண்ணிக்கிட்டு இருந்த இப்ப பார்வே கேமுக்குள்ள வர்றாங்க. நீங்க எல்லாரும் எதுக்குடா ராங்கான ரூட்ல போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இந்த டாஸ்க்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.